ஆ
கலாடி
ஏ
இந்த பக்கமா அந்த பக்கமா அடி வாங்கலாடி என் சாதிகாரா அடி வட்டியாரே அம்மா அடி வட்டியாரே அம்மா அடி நதிக்கரையை நாமும் தேடி அடி நங்கையாரே நான் தண்ணி நல்லா ஜலம் எடுக்க ஜலம் எடுக்க அடி தையாளரே அம்மா சென்றிடுவோம். அடி தையாளரே அம்மா.
மனது என்ன இருக்கு தெரியுமா பூமி? என் மனது குணம் உனக்கு புரியுமா?
மனது என்ன தெரியுமா பொம்மி, மனசனை கூட உனக்கு புரியுமா?
கனகரஞ்சனமானேனி கருணமை இருக்கேனே,
மனே கருணை இருக்கேனே,
கனகரஞ்சனமானேனி கருணமை இருக்கேனே,
மனே கருணை இருக்கேனே.
கருத்து என்னவென்று தெரியுமா பொம்மி? இந்த கணவன குணம் உனக்கு புரியுமா?
கணக்கு என்ன வேண்டிய தெரியுமா பொம்மி, கருணை கூட உனக்கு புரியுமா?
ஏழடி மயிலாலே இது நாலடி தானே வேலையா,
மயிலாலே நாடு மயிலாலே
அடி கேளடி மயிலாலே தகதா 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 கேளடி மயிலாலே இது நாலடி தானே வேலையா,
மயிலாலே நாடு மயிலாலே.
தகதா தகதா தகதா.
பாய் என்ன ஆ ஆ
ஆய் எப்ப வந்தாச்சு, நதிக்கரைக்கு வந்தாச்சு, பூ பறிக்கணும், ஜலம் எடுக்கணும்.
கூட வந்த கூட்டி எங்க போட்டா?
யாரு அவன் எங்கேயோ உள்ள போயிருக்கிறான், இன்னும் வரக்கான ஆளு.
இந்த புள்ள ஒண்ணு ஏ உள்ள பூட்டியா ஏதாவது எங்க கரண்ட் கரண்ட் மாட்டிட்டாளா?
அப்படிலாம் போக மாட்டாங்க எங்க ராணி அம்மா.
வருவாளா?
ஆமா வருவாங்க.
எங்க ஏன் குடம்?
இந்த உன் கூடம்
நானும் போட்டதாண்டி.
நீ போட்டு எங்க மாற பிள்ளை வந்துக்கிற?
இப்ப வரும் பாரு.
நான் இப்ப ஏய் புண்ணு எல்லாம் எல்லாத்தையும் அப்படியே தூக்கி.
ஏண்டா தம்பி, அங்க தண்ணி நல்லா கிளம்பி
என்ன அக்காவா?
தையலார் வரே நோடி. நான் ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடியே வரேன்.
மல்லிகை முல்லை ரோஜா அடியே மருவு மாறு கொழுந்து மல்லிகை முல்லை ரோஜா மல்லிகை முல்லை ரோஜா இப்போ மருவு மாறு கொழுந்து மல்லிகை முல்லை ரோஜா சுத்தி வர மாதிரி இப்படியே போடுங்க, மாறி பொழுது போடு. அப்பதான் சுத்தி வரும். இல்ல அது நல்ல மலர் எடுப்போ அந்த தோழிகள் நல்ல மலர் எடுப்போ தோழிகள் அடியே வெற்றி வேர் பாரிதாமா அடியே நான் வேலம்மா பாரிதாதோ நான் பாதி மலர் எடுத்தேன் ஐயா இந்த பொம்மியாரோ ஐயா இந்த பொம்மியாரோ. அண்ணா அப்படியே போடுங்க அண்ணா போதும்.
சேர்ல
சேர்ல கட்டுறேன். அப்படியே உள்ளார உட்காந்து சேர் எங்களுக்கு தேவை இல்லையா?
தர தர
ஏய் ஏண்டி இங்க வாங்க,
ஆ அது நான் என்ன பண்ணுவேன்? நான் வந்த வேலை தான் பார்க்க முடியும். விடிய விடிய தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியாது நம்மளால.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விளையாடலாமா?
என்ன விளாட்லாண்டி?
என்னடி விளையாடலாம்?
ஏ பாரி அடிக்கலாமாடி? ஏ பிள்ளை
ஏமா
பாரி அடிக்குமா?
பாரின்னா என்னடா இருக்கும்?
இல்ல குச்சி வச்சு விளையாடலாமா?
ஓ ஓய கட்ட வேடா குடிச்சா
மண்ணை கூட்டி குச்சி வச்சு அது யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க ராஜா.
ஏன் அந்த விளையாட்டுலாம் வேணாம்.
ஐயா
பெண்களுக்குரிய விளையாட்டு கும்மி அடிக்கிறது தான்.
கும்மி அடிக்கிறது தான்.
கும்மி அடிக்கலாமா?
அடிக்கலாண்டி.
ம் ம் வாமா.
நான் குண்டு அடிச்சா ஆவாதா?
கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்ல குனிஞ்சி கும்மியாடிங்கடி. கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்ல குனிஞ்சி கும்மியாடி. கும்மியாடி பெண்ணே கும்மியாடி நல்ல குனிந்து கும்மியாடிங்கடி. கும்மியாடி பெண்ணே கும்மியாடி குனிந்து கும்மியாடி. உண்மையாலும் மதுரை வீரனை நாடி கும்மியாடிங்கடி. உண்மையாலும் மதுரை வீரனை நாடி கும்மியாடிங்கடி. அவரை தேடி கும்மியாடிங்கடி. தேடி கும்மியாடிங்கடி. பாடி கும்மியாடிங்கடி. பாடி கும்மியாடிங்கடி. இது அந்த மிகு திருநந்தவன காட்சி நல்ல காட்சி சொல்லு.
சிவப்பு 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 சிவப்பு.
அந்த மிகு திருநந்தவன காட்சி, அந்த மிகு திருநந்தவன காட்சி நல்ல காட்சி சொல்லேன். அந்த மிகு திருநந்தவன காட்சி. அடிய தேசில வந்தங்கள் வாடைகள் வீசுதம்மா அந்த வனத்தில். இப்போ தேசில வந்தங்கள் வாடைகள் வீசுதம்மா. தேசில வந்தங்கள் வாடைகள் வீசுதம்மா நந்தாவனத்தில். தேசில வந்தங்கள் வாடைகள் வீசுதம்மா.
அங்கு ஓடுது, அங்கு ஓடுது புள்ளி மான் கூடுது மாடப்பூரா. ரெண்டு ஜோடியாக ஓடுது புள்ளி மான். போய் வாடான்னா நீ என்ன வேலை வைக்கிற?
அப்புறம் நான் இங்க அடிக்க
நீ இங்க அடிக்க வேணா போ.
முப்பத்தெட்டு பேர் வச்சுக்க ஜமாவுல வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
அடிய ஓடுது புள்ளி மான் கூடுது மாடப்பூரா. ரெண்டு ஜோடியாக அது ஓடுது புள்ளி மான் கூடுது மாடப்பூரா.
ஓடுது புள்ளிமா கூடுது மாட பூரா, ரெண்டு ஜோடியாக ஓடுது புள்ளிமா கூடுது மாட பூரா.
ஆடுபவாராய் ஆடுபவாராய்.
பயிறு.
அம்மா ஐயோ அம்மா
என்ன ஆச்சு
அம்மா
என்னடி என்னது?
ராணி அம்மா? என்னமாச்சு? ஐயோ என்ன இது பின்னாடி
ஏ
என்ன வயிற்று வலிக்குது.
வயிற்று வலிக்குதா பாப்பா?
ஏன் இனிமே நீ அதெல்லாம் தொடக்கூடாதுடி.
வயிற்று வலிக்குதுன்றா.
பாபா வா தின்னுதான் ஓட்ட போட்டுக்கிச்சு.
என்னடி சொல்றீங்க?
ஆமாண்டி, வெளியே வரக்கூடாது, சூரிய வெளிச்சத்துல படக்கூடாது,
ஏண்டி ஏண்டி பொட்ட
எதுக்கு ஏண்டி
ஆம்பளைங்களை ஏறு எடுத்து பார்க்க கூடாது.
என்ன மாதிரி ஆம்பளை பேசக்கூடாது.
என்ன ஆச்சு?
வா தின்னு ஓட்ட போட்டுக்கிச்சு.
நீ வயசுக்கு வந்துட்டு பெருமனுஷி ஆயிட்டுடி.
நீ புஷ்பவதி ஆயிட்டடி பொண்ணு.
அப்படியா?
ஆமா.
எங்க பாரு,
ஏன்
ஏய் ஆறு அவ எங்க காட்டுறா பாரு.
ஏ பாரு,
டேய் அப்படி கிடையாது, புஷ்பவதி ஆயிட்ட, பெரிய மனுஷன் ஆயிட்ட.
அப்படியா?
ஆமாம்மா.
குடிசையில சுத்தி சுத்தி தானே வருவாரு. முன்ன தரம் வந்த இடத்திலே நான் ருதுவாயிருக்கிறேன்.
ரிதுவாயிட்டீங்க, வயசுக்கு வந்தாச்சு.
அப்படியா?
ஆமா, வயசுக்கு வந்து எப்படி படுத்துக்கிறாள் இப்போ?
சரி,
நல்லா கரும்பு காட்டு வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரி சொல் பாரு.
அவங்கள வயசுக்கு வந்துக்கிறாங்க.
இல்ல இல்ல, நீ வயசுக்கு வந்துக்கிற, எல்லாம் கரும்பு காட்டு வேலைக்கு போன மாதிரி படுத்துக்கிறாள் அம்மா.
கறி மழக்கம் ஒண்ணு ஊர்ல. அதனால எம்மாடி நான் இங்க தடாக கரையிலேயே உட்கார்ந்து இருக்கேன்.
சுட்டுறதுக்கு ஆ சொல்லு அம்மா. சரி, இங்கே உக்காந்துரு,
இன்னும் இருக்கிற தாதியெல்லாம் அனுப்பி எங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லு.
எல்லாத்தையும் அனுப்பி உங்க அப்பாட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்துடுறோம்.
நல்ல சமாச்சாரம் இல்லையா?
ஆமா ஐயா, சரி சொல்லிட்டு வந்துடுறேன்.
அத சொல்லு. ம்,
ஓஹோ மகாராஜா,
அப்படியே வளைச்சிக்கலாம். அப்படியே
தங்கள் மகள் பொம்மி நாயகத்தோடு நாங்கள் குளக்கரைக்கு சென்று தடாகத்துல நீர் எடுத்து விளையாடி மலர் எடுத்து விளையாடி கொண்டிருந்த பொழுது அம்மா திடீர் என்று ருதுவாகி விட்டது.
சென்று இருந்தபோது
வயசுக்கு வந்துட்டாங்க உங்க பொண்ணு.
எம்மா
ஐயோ,
ஆனால் சந்தோஷம் கொண்ட சாதிமார்களா எந்த சாதிமார்களா
ஆனால்
அருமையை எழுந்துவார்கள். என்னம்மா சொல்ற?
ஆமா ஐயா, விளையாடி கொண்டிருக்கும் போது கும்மி அடித்துக் கொண்டிருந்த பெண்களுக்குரிய விளையாட்டு கும்மி.
ஆ ஆ
அந்த கும்மி அடித்துக் கொண்டிருக்கும் தருவாயில அம்மா திடீர்னு வயிறு வலிக்குன்னு சொன்னிச்சு.
சரி,
திரும்பி பார்த்தா வயசுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றதுக்காக ஓடி ஓடி வந்தோம்.
சந்தோஷமான செய்தி தானே? சரிதான்.
ஆமா ஐயா,
அம்மா எங்க இருக்காங்க?
அம்மா இங்க இருக்கிறாங்க, வாங்க காட்டுக்கு போய் பார்ப்போம்.
ஆ போலாம் போலாம்.
இப்படி வை, இப்படி வை, இப்படி திருப்பு.
ஆ தாம் தாம் தை தை.
ஐயா அங்க பாருங்க.
எம்மா
அப்பா இங்க பாருப்பா.
பாரு, இப்படி அப்பன்ட்ட போய் காட்டுறதாடி.
எம்மா என்னட்டு தாதி மாறிட்டு சொன்னே அதோட தான் இருக்கணும்.
என்ன நீ குத்தி அப்படியே குத்தி வச்சு போட்டு.
நான் என்னமோ ஆயிட்டேனாப்பா.
சரிம்மா சரிம்மா, சந்தோஷமான செய்திதாம்மா.
ஆமாங்க,
அப்ப இருந்த போதிலும் பாப்பா வயசுக்கு வந்திருக்குதா, நல்ல நேரத்துல வந்திருக்குதா, எப்படி என்ன?
வயசு வந்துக்கிறாங்க. ஆமா, சோசிர.
ஏன்னா ஒரு பெண்களுடைய தலையெழுத்தும்பாங்க, ஒரு வயசுக்கு வந்ததை வச்சுதான் அதனுடைய தலையெழுத்தே மாறும்.
ஆமா,
ஆமாப்பா,
பிறந்த தேதி கூட வச்சு கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆ அதனால
வயசு வந்து குரு இருந்தாதான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ருதுவான ஜாதகத்தை பார்க்க வேண்டும்.
ஆ
ஆமா ஐயா,
எந்த நேரத்துல ருது ஆயிருக்க,
ஆமா,
ஆமா,
நேரம் நல்ல நேரமா என்னன்றதை பார்க்கணும்.
அதனால ஜோசியர் அழைத்து என்னன்னு கேட்கணும்.
ஐயரை கூப்பிடுங்க, ஜோசியரை கூப்பிடுங்க.
ஆ ஆ
ஜோசியரு
அல்லது ஜோசியரே, என்ன பா என்ன பாட்டோட ராகத்தோட வர வணக்கம் ஆகட்டும்.
ஐயா மகள் வாங்க, வணக்கம். ஆ ம் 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 நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதாவது என்னுடைய செல்வி ஆகிய பொம்மி வயதுக்கு வந்திருக்கின்றது. ஆ என் நல்ல எந்த நேரத்துல வந்திருக்குது, எப்பேற்பட்ட நேரத்துல வந்திருக்குது, பிற்காலத்துல எப்படி அமையும், என்ன சமாச்சாரத்தை பார்த்து சொல்லு.
ம் ம் ஆ ஆ ஆ அதை கரெக்டா குறிச்சு சொல்லிடுறேன்.
ஆ
அந்த வயசுக்கு வந்த நேரத்தை நீங்க குறிச்சு வச்சிருக்கீங்களா இல்லையா?
குறிச்சு வச்சிருக்க.
அதை கொடுங்க, தேதியை கொடுங்க,
ஆ
ஐயர் வந்துட்டாரா?
ஆதான் வந்துட்டாரு அம்மா.
ஐயா ஐயர
அங்க பாரு ஐயா.
அம்மணி நல்லா இருக்கு.
இங்க பாரு.
அபிஷ்டோ அபிஷ்டோ, அந்த பக்கம் திரும்ப
ஏய் ஏய்,
ஐயா நான் வயசு
தொடாதே தொடாதே. ஐயர் வாழ் பிராமண வாழ்
ஜோசியரா வெக்கப்படாத வா.
இங்க பாரு ஐயர, பார்த்தாதானே சொல்ல முடியும் ஜாதகம்.
வெக்கப்படணும். எட்ட போயிடும்.
இங்க வா, வெக்கப்படாத வா.
அந்த ரவுண்டு மூளை
அது சின்ன பொண்ணுடா, அதுக்கு தெரியாது.
சின்ன பொண்ணுடாவா?
ஜோசியரை சொல்லுங்க.
சரி, முன்ன ஒரு வெத்தலை பாக்கல ஒரு நூத்தி ஒண்ணு ஐயோ.
வச்சிடலாம் சொல்லு.
ஐயா பொம்மன நாய்க்கிற உனக்காக டபுளா இரு கூட
அங்க நூத்தி ரூபா வச்சுக்கிறாங்க ஐயர.
ஏ கொடு கொடு.
வருவாங்க. நானும் ஒரு
ஏண்டா கண்ணு தெரியாத உண்டோ அங்கதான் நிக்கிற வெத்தலை பாக்கல.
யார்
அதை பார்த்துட்டு தானே சொல்றேன், எடுத்துட்டு வந்து போயிட்டு.
அதை விடமா.
ஆ
ம் சரி இருக்கட்டும், சொல்லிய முடிச்சிட வேண்டியதான்.
ஆ ஆ
ஏங்க இந்த ஜாதகம் வந்து இப்போ பொண்ணு ருதுச்சடங்கா இருக்கு கரெக்டா?
ஆ
ம் சரி. ஆ ருதுச்சடங்கானது வந்து ஒரு பொண்ணு தான் கரெக்டா?
ஆ
ஒண்ணு இல்ல, ஆம்பளை தான் ருதுவாகும்.
ஏண்டா
நானும் ஒரு ஐயர் தான் இருந்தாலும் இரு பாப்போம். இப்படி வேண்டா, இப்படி வேண்டா.
இல்ல, ஏன்னா ஒரே ஐயர் ஒரே பக்கம் இருக்கக்கூடாது.
ஆமா, நானும் ஒரு ஐயர் தான். ஆ இரு ஐயா பொம்மன நாயகரே நமஸ்காரம்.
சொல்லுங்க ஐயா. ஆகட்டும்.
ஆ என்ன என்ன கூட்டிங்க?
ஆ என்னுடைய செல்வி ஆகிய ருதுவாக இருக்கின்றது.
ஆஹா
எந்த நேரம் எப்படி என்ன ஆகுது ஜாதனுடைய ஜாத ஜாதகத்தை கணிக்க வேண்டும்.
சொல்லு கூட வரியா? அதுக்குள்ள நான் ஒரு ஆரோட்டம் சொல்லி விடுறேனே.
ஆ
ஆ
கிடைக்கவே கவனி சொன்னான்,
ஆ
எவ்வளவு சொன்னால் கேள்வியில குமரி அவள்.
கேள்வியும் பாட்டியாவான்.
அப்புறம் கேள்வி பாட்டி தான்.
சரிதான் சரிதான் சரிதான்.
எட்டாயிரம் இது மாதிரி சொல்றீங்களா?
இல்லையே.
மேற்குவே கவலி சொன்னால் மிகந்தவன் பணக்காரன் ஆவான்.
எவ்வளவு சொன்னால் நான் அப்புறம் பிச்சைக்காரனா போவான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
கிழக்கவே கவலி சொன்னால்
ஆ
கிழக்கு எவ்வளவு சொன்னால்
கேள்வியும் பாட்டியாவா.
ஏண்டா கம்யூனிட்டி ஐயரா, நானா தண்ட சொன்னேன். ஏன் அபிஷ்ணு, நானா தண்ட சொன்னேன்.
ஆ வட ஆ வடக்கவே கெவலி சொன்னால் சொன்னியாலடா.
வடக்கு எவ்வளவு சொன்னால் சொன்னால்
சொன்னா
வடக்கவே கெவலி சொன்னால்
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 வாணியன் சக்கராவா.
Correct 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 correct.
அப்புறம் கோமதி ஆவான்.
ஆ தெற்கவே கெவலி சொன்னால்
சொன்னால்
ஆ
செத்தவன் பிழைக்க மாட்டான்.
ஐயோ மகாராஜா நீயா கூட இருக்க தெரியல.
ஜோசிரா இப்படி வா இப்படி வா. சரி.
அவரை சேர்த்தும் ஏஞ்ச வந்துருவான். ஏயா ஐயரே குருக்களே
சாயாதுல்ல
ஆ
நீயா பா சொல்லிட்டு போ.
ஆ ஆ
ஏங்க உங்க பொண்ணு பொம்மி கரெக்டா ருதுச்சடங்கா இருக்கு.
ஆ ஆ பொம்மி ஆ
இது ருதுச்சடங்கான நேரத்தை கணிக்கும் போது
ஒரு ஒரு கல்லு கொண்டு வச்சு அப்படியே அடிச்சிரு.
ஆ
பாப்பா பாப்பா
ஒரு ஒரு கல்லு வச்சு.
பாப்பா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா.
இந்த வயசுக்கு வந்த நேரம் சரியில்லாத நேரத்துல இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமா, இது நீச்ச ஜாதிக்காரரை வந்து கல்யாணம் பண்ணணும்னு கூறு இந்த ஜாதகத்துல இருக்கு.
ஆ
எழுதி இருக்குது எழுதி இருக்குது
ஆ
உங்க உங்களை விட சாதியில கீழ் ஜாதிக்காரன்னு கல்யாணம் பண்ணிடும்.
தலையை. ஆஹா
ஐயா.
அதனால
ஆ
கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும்.
இதெல்லாம் கழிக்கணும்னா இப்ப வந்து நீ வீடு அழைக்க கூடாது.
ஆ ஆ ஆ முப்பது நாள் நந்தவனத்தில்
ஒரு மாசம் முப்பது நாள் நந்தவனத்துல தனியா அந்த பொண்ணுக்கு ஒரு குடிசை கட்டி
சிங்கரவன தோப்பு
ஏண்டா நம்முடைய அரண்மனையில எப்பேற்பட்ட இடமெல்லாம் இருக்குது, பாதுகாப்பா.
ஐயா மரகாராஜா அங்க வச்ச ஆபத்து வந்துடும்.
ஆ ஓ சரியில்லாத நேரத்துல வந்திருக்கிறதால நந்தவனத்திலே
ஆபத்து வரும். நந்தவனத்துல சிங்கார தோப்புல குடிசைய கட்டி அந்த பொண்ணை ஒரு மாசமா தனிமைப்படுத்தி அதன் பிறகு ஒரு மாசம் கழிச்சு வீடு
ஆ ஆ
கரெக்ட்
அழைச்சுன்னா சுகபோகமா இருக்கும்.
ஆ ஆ
கரெக்ட்.
நல்ல நேரம் பார்த்ததுக்கு ஒண்ணும் இல்லையா?
கொடுத்துடலாம் காலையில நிறைய மொத்த கட்டி.
ஆமா ஐயா நானும் வந்திருக்கிறேன், ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
அப்பா
எங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு சொல்லுங்களேன் போதும்.
ஆ
ஆமா
ருதுச்சடங்கான நேரங்காலம் சரியில்லாத காரணத்தினாலே நம்மளுடைய நந்தவனத்திலே தனிமையாக குடிசை அமைத்து
ஆ ஆ
ஆ
இந்த முப்பது நாள் அங்கு நான் இருக்க வேண்டும்.
நந்தவனத்திலே இருக்க வேண்டுமா?
சரி,
ஆ
அப்படி முப்பது நாள் இருந்தா பெண்கள் துணையோடு நான் இருக்க முடியாது.
ஆ ஆ பாதுகாப்புக்கு ஏதாவது?
அதை வச்சிருன்ட்டா பெண்கள் துணையோடு நான் இருக்க முடியாது.
ஆ
நமக்கு எனக்கு காவலுக்கு நீங்க ஆள் பார்க்கணும்.
ஆ சரிம்மா.
ராத்திரில ஆண்கள் துணை தேவை.
ஆ
பகல்ல பொழுதுக்கும் பொம்பளை எப்படி வேணாலும் இருந்துடலாம்.
ஆ
ராத்திரில ஆம்பளை இல்லாத இருக்க முடியாது.
ஆ
நமக்கு குடிசலுக்கு காவலுக்கு ஆள் வேணும் இல்ல?
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஐயரே
ஆ
ஆ
இன்னொரு தரம் பாக்குறியா?
இறந்தே நின்னாலும் இது நிக்காதாட்டா.
ஏய் யோசிச்சுடுவான்.
ஐயர் ஐயர் இங்க வா.
சும்மா ஆம்பளை போய் காட்டிட்டு உக்காந்து.
ஐயரே இங்க வா.
ஏதாவது குடிக்கிறீங்களா?
நம்மளுடைய அரண்மனையில இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகனை துணையாக வைக்க வேண்டும்.
ஆ ஆ
யாரை வைக்கலாம் சொல்லு?
நான் இருக்கட்டுமா? நான் இருக்கட்டுமா?
சின்ன நீ வேணாம், நீ கொஞ்சம் ஏடா கூடமான ஆளு.
நான் இருக்கட்டுமா?
ஏன் நான் துணை வார்த்தை, நான் துணையா வார்த்தை.
நீ வேணாம். சின்ன அண்ணா துணையா வச்சா
நீ துணைய வந்து செனாகிட்டு போயிடலாம் பாக்குறியா? ஆ
சின்ன ஆணை துணையா வச்சா என்னுடைய மகளுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஆ ஆ அப்ப நாங்களாம் உங்க மகளுக்கு பாதுகாப்பு வைக்க மாட்டோமா? சரி ரைட்டு போங்க. சரி ரைட்டு, நாங்க சொன்னானே வச்சிடுறோம்.
மகாராஜர் ஆயத்திரி மகாகணம் அங்கேயே என்ன
அங்கேயா
ஆகிய பொம்மைக்கு காவலாக இருக்க செய்.
ஆ ஆஹா, மாதிவனாயா சின்னன்.
ஆ, அது விரைவாக அழைத்து வந்து விடு.
ஆ ரைட்டு ஓகே. ஆ சரி ரைட்டு.
ஆ.
ஆ
அகோதப்படி என்றால் பொம்மிநாயகத்திற்கு தனிமையாக குடிசல் அமைத்து அருந்ததியர் குலத்திலே உதித்த மாதிபன் என்று சொல்லும்படியான சின்னானை காவலுக்கு அமைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த நேரத்தில்
அந்த நேரத்திலே சின்னானுக்கும் அழுக்கிக்கும் பிறந்த வீரப்ப துரை தற்பாராகிறார்.
ஆ ஆஹா, வீரன் தர்பார்.
அவரால் சங்கதி அறியலாம்.
அண்ணா மோளம் மோளம்.
ஏந்திருங்க.